ஹாய் ஆல், அனைவருக்கும் வணக்கம். தெய்வத்தால் ஆகாதெனினும் முயற்சி தன் மெய்வருத்த கூலி தரும். இந்த வள்ளுவனின் கோட்பாட்டுக்கு ஏற்ப முருகப்பெருமானின் அருளோட இன்னைக்கு 26/3/2025 ஒரு யூடியூப் சேனல் வழியாக நான் வந்து என்னுடைய பங்குச்சந்தைக்கு பின்னாடி இருக்கிற என்னுடைய நாலேஜை வந்து உங்களுக்கும் கொடுக்கணும் அப்படிங்கிறதுல வந்து நான் வந்து ஆர்வமாக இருக்கிறேன். இந்த சேனல் வழியாக உங்களுக்கு பங்குச்சந்தை பற்றின ஒரு அடிப்படையான ஒரு விஷயங்களையும் இதுக்கு பின்னாடி இருக்க நுணுக்கங்களையும் ஒவ்வொன்றையும் நான் வந்து தெளிவாக இந்த சேனல் வழியாக நான் கொடுக்க போகிறேன். இப்போது கடந்த ஒரு 60 நாளாக வந்து Telegramல மிஸ்டர் பங்குச்சந்தை அப்படிங்கிற ஒரு சேனல் வழியாக நான் மார்க்கெட்டை என்னுடைய அனாலிசஸையும் நான் லெவல்ஸையும் நான் கொடுத்துட்டு வந்திருக்கேன். அதனுடைய அக்யூரசி எல்லாமே வந்து பார்த்து வியந்து போயிருக்கிறாங்க. ஒவ்வொரு நாளும் என்னுடைய அக்யூரசியை பார்த்து என்னுடைய ஃபாலோவர்ஸு சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாம் பார்த்து இது இப்படி ஒரு வாய்ப்பே இல்லை, மார்க்கெட்டை இந்த அளவுக்கு எப்படி அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முடியும், இந்த அளவுக்கு எப்படி ஒரு அக்யூரசியான ஒரு லெவலை கொடுக்க முடியும் அப்படிங்கிற ஒரு வியப்பு வந்து அவங்களுக்கு நான் கொடுத்துருக்கிறேன். அந்த வியப்புக்கு பின்னாடி என்னுடைய கடின உழைப்பு, என்னுடைய நேரம் ஒதுக்கீடு, என்னுடைய உடல் உழைப்பு எல்லாமே இருக்குது. ஸோ இந்த யூடியூப் சேனல் வழியாக நான் உங்களுக்கு வந்து என்ன கொடுக்க போகிறேன் அப்படின்னா, பங்குச்சந்தையில் இருக்க பேசிக்கான ஒரு நாலேஜை கொடுத்துட்டு பங்குச்சந்தை எப்படி ரன் ஆகுது, இந்த பங்குச்சந்தையை யார் இயக்குறா, இது எப்படி மேனிப்புலேட் பண்ணப்படுது அப்படிங்கிற ஒவ்வொரு விஷயங்களையும் நான் இந்த யூடியூப் சேனல் வழியாக நான் கொடுக்க போகிறேன். இந்த யூடியூப் சேனலில் அடிப்படையான விஷயங்கள் ஒவ்வொன்றா, பங்குச்சந்தை ஏன் பண்ணணும், எதுக்காக பண்ணணும், இதை யார் ரன் பண்ணுறா, இது யார் ரூல் பண்ணுறா, இது யாரோட கட்டுப்பாட்டில் இருக்குது, பங்குச்சந்தையை நம்ம மத்திய அரசு எந்த அளவுக்கு கட்டுப்பாட்டில் இருக்குது அப்படிங்கிற ஒவ்வொரு விஷயமும் அடிப்படையாக ஒவ்வொரு கண்டென்ட்டாக நான் வந்து கொடுத்து இந்த யூடியூப்பில் வந்து நான் வந்து போஸ்ட் பண்ண போகிறேன். நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதுக்கு முன்னாடி இந்த நேரத்தில் நான் வந்து யாருக்கு நன்றி சொல்ல விருப்பப்படுறேன் அப்படின்னா, என்னுடைய ஆசிரியர், என்னுடைய தமிழ் ஆசிரியர், பள்ளி வகுப்பு படிக்கும்போது அருண்மொழிவேந்தன் இயேசுராஜா, அவங்களுக்கு வந்து இந்த நேரத்தில் வந்து நான் ரொம்ப நன்றியை சொல்லிக்கிறேன். ஏன் அப்படின்னா, நான் பள்ளி பருவத்தில் படிக்கும்போதே எனக்குள்ளே இருக்கிற ஒரு அறிவை வந்து எனக்கு தெரியப்படுத்தினது அவர் தான். எனக்குள்ளே நான் சிந்திக்கிற அந்த திறனையும் எனக்குள்ளே ஏதோ ஒன்று இருக்குது அப்படிங்கிறத என்னைய நானே அறிய வச்சுக்கிட்டது வந்து என்னுடைய ஆசிரியர், தமிழாசிரியர் தான். ஸோ அவருக்கு வந்து இந்த நேரத்தில் வந்து ரொம்ப நன்றி கடன் பட்டிருக்கேன். அடுத்து என்னோடய அம்மா அப்பா, என் தம்பி, என்னுடைய மனைவி, என்னுடைய குழந்தை, அவங்களுடைய முழு சப்போர்ட் இல்லை அப்படின்னா கட்டாயம் வந்து இந்த மார்க்கெட்டில் வந்து என்னால் சாதிச்சிருக்க முடியும் அப்படிங்கிறத வந்து என்னால் சொல்லவே முடியாது. ஏன் அப்படின்னா, இந்த நேரம் ஒதுக்கீடுங்கிற ஒன்றுக்கு வந்து நான் ரொம்ப மெனக்கட்டிருக்கேன். இரவு பகலாக வந்து ஒதுக்கிட்டு நான் வந்து இந்த பங்குச்சந்தை அடிப்படையிலேருந்து நான் கற்றுக்கிட்டு வந்து கிட்டத்தட்ட 4 வருடம், 4லேருந்து 4.5 வருடம் வந்து இதில் வந்து அனுபவம் பெற்று இப்போ வந்து நான் வந்து உங்கள் முன்னாடி நின்று நான் ஒரு மென்டராக வந்து நான் இருக்கிறேன். நான் வந்து என்னுடைய நாலேஜை வந்து ஃப்ரீ ஆஃப் நாலேஜாக தான் நான் வந்து டெலகிராம்லேயும் நான் கொடுத்துட்டு வந்துட்டுருக்கேன். நிறைய பேருக்கு வந்து அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. எப்படி யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு நீங்கள் கேட்டிங்க அப்படின்னா, மார்க்கெட் வந்து பொதுவாக பங்குச்சந்தை அப்படின்னாவே நம்மளுடைய தமிழ்நாட்டில் எப்படி இருக்கும் அப்படின்னா, இது ஒரு கேம்பிளிங், இது ஒரு சூதாட்டம், இதை பண்ணக்கூடாதுப்பா அப்படிங்கிற ஒரு கண்ணோட்டம் இருக்கும். ஆனால் அந்த கண்ணோட்டத்தை வந்து நான் மாட்டியிருக்கேன். என்னையை ஃபாலோ பண்ணவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், 60 நாளாக என்னுடைய அக்யூரசி வச்சு தெரிஞ்சிருக்கும் அவங்களுக்கு. மார்க்கெட் பியூராக ஒரு மேத்தமெட்டிக்கலாக வந்து இயங்குகிற ஒரு விஷயம் அப்படிங்கிறத வந்து நான் வந்து ப்ரூவ் பண்ணியிருக்கிறேன். இது வந்து இதுக்கு பின்னாடி கேம்பிளிங் இருந்துட்டாலும் மார்க்கெட்டை பியூராக நம்ம மேத்தமெட்டிக்கலாக அணுகணும் அப்படின்னா இதில் எளிமையாக நம்ம வந்து பணத்தை சம்பாதிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு கண்ணோட்டத்தை நான் உங்களுக்கு கொடுத்துருக்குறேன். பொதுவாக நம்மளுடைய மனித வாழ்க்கையில் வந்து தற்சார்பு அப்படிங்கிறது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு அவசியமான ஒன்று. தற்சார்புங்கிறது நம்மளுக்கு நாமளே ஏற்படுத்திக்கிற ஒரு வழிமுறை, வாழ்க்கையை வாழ்கிறதுக்கு உண்டான வழிமுறை. அது இயற்கை விவசாயமாக இருக்கலாம், ஒரு தொழில் முனைவோராக இருக்கலாம், நம்ம சுய தொழிலாக இருக்கலாம். இந்த மாதிரி தற்சார்பாக நம்ம ஒரு விஷயத்தை நம்ம கற்றுக்கிட்டோம் அப்படின்னா, நம்மள்கிட்ட இருந்தது அப்படின்னா அது நம்மளுடைய வாழ்க்கையை மேம்பட்டதாக்கும். ஸோ அந்த தற்சார்பு வாழ்க்கைக்கு பங்குச்சந்தை வந்து ஒரு மெயினான ஒரு சோர்ஸாக இருக்கும் அப்படிங்கிறத நான் வந்து எண்ணி தான் இப்போ இதன் வழியாக உங்களுக்கு நான் வந்து கொடுக்கலாம், தகவலை கொடுக்கலாம் அப்படின்னு வந்திருக்கிறேன். நான் கற்றுக்கிட்ட அந்த நாலேஜ் என்னோட மட்டும் போகாமல் எல்லாருக்கும் பகிர்ந்து கொடுக்கணும் அப்படிங்கிறதுல வந்து நான் ரொம்ப ஆசையாக இருக்கேன். ஸோ நீங்களும் என் கூட சேர்ந்து பயணிக்கலாம், இந்த பங்குச்சந்தையை நீங்களும் கற்றுக்கலாம். நீங்கள் என்னுடைய சேர்ந்து பயணிக்கும் போது இந்த பங்குச்சந்தை கட்டாயம் உங்களுக்கும் தெரிய வரும். இது வந்து சூதாட்டம் இல்லை, இது கேம்பிளிங் இல்லை, இதுக்கு பின்னாடி ஒரு மேத்தமெட்டிக்கலாக ஒரு ரூல் இருக்குது அப்படிங்கிறத வந்து தெரிய வரும். நம்ம பொதுவாக ஒரு நிறுவனத்துக்கு கீழே பணிபுரிகிறோம்னு வச்சுக்கோங்களேன். அந்த நிறுவனத்தில் வந்து ஒரு நாளைக்கு வந்து நம்ம ஒரு 1000 ரூபாய் வருமானம் வாங்குகிறோம் அப்படின்னா நம்ம பங்குச்சந்தையில் வந்து பெரிதாக நம்ம எதுவும் எதிர்பார்க்க கூடவே கூடாது. அங்கே 1000 ரூபாய் இந்த நிறுவனத்தில் வாங்குகிறோம், 8 மணி நேரம் வேலை பார்க்குறோம், 12 மணி நேரம் வேலை பார்க்குறோம். அதே ஊதியம் இங்கே 1000 ரூபாய்க்கு ஒரு 1500 ரூபா கிடைச்சா போதும் அப்படிங்கிற அந்த மனப்பக்குவம் நம்மள்கிட்ட இருந்தது அப்படின்னா கட்டாயம் வந்து இந்த பங்குச்சந்தையில் நம்மளும் வெற்றி பெறலாம். அந்த மனப்பக்குவம் தான், அந்த உறுதிப்பாடு தான் இங்கே தேவையே தவிர மற்றபடி இங்கே பேராசை இருக்கவே கூடாது. நம்மளுடைய பேராசை தான் நம்மளுக்கு முதல் எதிரி இந்த பங்குச்சந்தையில். நம்மளுடைய ஆசையை வச்சு தான் இந்த பங்குச்சந்தையில் பெரிய பெரிய பண முதலைகள் வந்து நம்மளுடைய பணத்தை அஸ் எ ரீட்டைலராக நம்மளுடைய பணத்தை வந்து அவங்க கெயின் பண்ணுறாங்க. ஸோ அதனால் இந்த இடத்துல பேராசையை தவிர்த்துட்டு மேத்தமெட்டிக்கலாக அணுகும்போது நம்ம பயம் இல்லாமல் இந்த பங்குச்சந்தையை அணுகலாம். பொதுவாக பங்குச்சந்தையில் எல்லாருக்கும் தெரியும், பங்குச்சந்தையை பற்றி அறிஞ்சவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். பங்குச்சந்தை வந்து ஆசையினால், பேராசையினாலையும் பயத்தினாலையும் தான் ரன் ஆகுது அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும். ஸோ மேத்தமெட்டிக்கலாக நம்ம அணுகும்போது இங்கே நமக்கு பயம் இல்லாமல் போயிடும். பேராசை இல்லாமல் இன்னும் ஒரு நாள் ஊதியம் நம்ம நிறுவனத்துக்கு கீழே பணிபுரிகிறோம் அப்படின்னா 1000 ரூபா வருது. அதே 1000 ரூபா ஒரு அதுலேருந்து ஒரு 1500 ரூபா கூட வந்தாலும் போதுங்கிற அந்த மனப்பக்குவம், பேராசையை தவிர்த்துட்டு இருக்கும் பொழுது நமக்கு வந்து இங்கே பேராசை கட்டாயம் அடிபடுது. இதுக்கெல்லாம் வந்து இது உடனே நடந்துருமா அப்படின்னு கேட்டால் கட்டாயம் கிடையவே கிடையாது. இதுக்கு ஒரு சரியான வழிகாட்டுதலோடு நீங்கள் பின்தொடர்ந்தீங்க அப்படின்னா கட்டாயம் இது உங்களாலையும் செய்ய முடியும். ஏன் அப்படின்னா உங்களுக்கு முன்னாடி நான் சாதிச்சு காமிச்சிருக்கிறேன். என்னுடைய லெவல்ஸு, நான் மார்க்கெட்டை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்ட ஒரு விதம், இது எல்லாமே நான் உங்களுக்கு கொடுத்துருக்கிறேன். நீங்கள் என்னுடைய பங்குச்சந்தை இந்த சேனலில் நீங்கள் ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கும்போது லிங்க் நான் கீழே கொடுக்குறேன், டெலகிராமோட லிங்க்கு. அந்த லிங்க்கில் போயிட்டு நீங்கள் டெலகிராமில் ஒரு 60 நாளோட ஹிஸ்ட்ரி எடுத்து பாருங்கள். ஒரு நாள் கூட என்னுடைய அக்யூரசி வந்து மார்க்கெட்டில் நான் கொடுத்த லெவலுக்கு மார்க்கெட் அதை தாண்டி நடந்ததே கிடையாது. அந்த அளவுக்கு அக்யூரேட்டாக மார்க்கெட்டை நான் பின் பாயிண்டில் கொடுத்துருக்கிறேன். இந்த மாதிரி ஒரு விஷயத்த வந்து ஒரு நபரால் கொடுக்க முடியுமா அப்படிங்கிற ஒரு எண்ணமே உங்களுக்கு தோணும். ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு வெளிப்படையான ஒரு ஒளிவு மறைவு இல்லாமல் நான் வந்து என்னுடைய கண்ணோட்டத்தை வந்து நான் தெளிவுபடுத்தியிருக்கிறேன். அந்த தெளிவுபடுத்துதலும் எப்படி இருக்குது அப்படின்னா, மார்க்கெட்டுக்கு பின்னாடி அந்த இன்சைடை நான் கொடுத்துருக்கேன், இன்டெப்த்தாக கொடுத்துருக்கேன். இதுதான் நடக்குது, இதுதான் மார்க்கெட் இப்படி தான் ரூல் ஆகுது அப்படிங்கிற ஒரு விஷயத்த போட்டு உடச்சிருக்கிறேன். ஸோ அதனால் உங்களுக்கு இதுக்கு முன்னாடி நீங்கள் எக்ஸ்பீரியன்ஸ்டு பர்சனாக இருந்தீங்க அப்படின்னா கட்டாயம் என்னுடைய சேனலை நீங்கள் ஃபாலோ பண்ணும்போது இது ஒரு வேறு வகையான, இது ஒரு மாறுபாடான ஒரு சிந்தனை போக்கில் இந்த பங்குச்சந்தையை அணுகிற ஒரு மெத்தடாக இந்த சேனல் உங்களுக்கு வழிகாட்டுதலாக இருக்கும். நீங்கள் என்னுடைய டெலகிராமில் ஒரு புதிய நபராக நீங்கள் ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா கட்டாயம் நம்மளுடைய பட்ஜெட் பிப்ரவரி 1ஆம் தேதி நம்மளுடைய இந்திய பட்ஜெட் நமக்கு கொடுப்பாங்க. அந்த பட்ஜெட்டுக்கு முன்னாடி முதல் நாள் நைட்டு 31 ஜனவரி 31ஆம் தேதி நைட்டு நான் என்ன சொல்லியிருக்கேன், நாளைக்கு பட்ஜெட் எப்படி இருக்க போகுதுங்கிறத சொல்லியிருக்கிறேன், பட்ஜெட்டுக்கு எந்த மாதிரி இருக்கும், மார்க்கெட்டை எங்கே க்ளோஸ் பண்ணுவாங்க, எங்கே ஓப்பன் பண்ணுவாங்க அப்படின்ற சில அடிப்படையான விஷயத்தையும் கொடுத்து ஒரு பின் பாயிண்ட் அக்யூரஸியான லெவலையும் கொடுத்துருக்கிறேன். ஸோ நீங்கள் முதல்ல வந்து அந்த பட்ஜெட் டே அன்னைக்கு நான் என்ன சொல்லியிருக்கிறேன், எப்படி மார்க்கெட் ரன் ஆகிருக்கு அப்படிங்கிறத முதலாக நீங்கள் அந்த வீடியோவை நீங்கள் கட்டாயம் பார்க்கணும், அந்த டேவை பார்க்கணும். அதுக்கப்புறம் அந்த 60 நாளில் உங்களுக்கு பிடிச்ச அந்த ஒர்க்கிங் டேஸில் ஏதாவது ஒரு 2 நாள் நீங்கள் சூஸ் பண்ணி அந்த 2 நாள் கண்டினியூவாக இருக்கணுங்கிற அவசியமே கிடையாது. ஏதாவது ஒரு 2 டேஸ், அந்த 2 டேஸில் முதல் நாள் நைட்டு, அதாவது நாளைக்கு மார்க்கெட் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிற தகவலில் இருந்து அன்னைக்கு மார்க்கெட்டினுடைய போஸ்ட் மார்க்கெட் ரிப்போர்ட் வரைக்கும் ஃபுல்லாக நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அதனுடைய ஒர்த்தும் அதனுடைய எக்ஸைட்மெண்ட்டும் உங்களுக்கு ஃபுல்ஃபில்லாக கிடைக்கும். ஸோ இந்த சேனலை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த சேனல் வந்து யாருக்காக அப்படின்னா, பொதுவாக ஒரு நிறுவனத்தில் பணிபுரியுறீங்க, உங்களுக்கு அங்கே எந்த ஒரு கமிட்மெண்ட்டும் இல்லை, நீங்கள் ஒரு நிம்மதியான வாழ்க்கையை வாழ்கிறீங்க அப்படின்னா கட்டாயம் நீங்கள் அந்த ஃபேஸிங்கில் போயிடலாம். பட் ஆனால் ஏதாவது ஒரு முயற்சி பண்ணி நம்மளும் வாழ்வியலில் வாழ்க்கையில் முன்னேற்றம் அடையணும் அப்படிங்கிற ஒரு குறிக்கோள் அப்படிங்கிற ஒரு எண்ணம் நம்ம மனசுக்குள்ளே ஓடிக்கிட்டே இருக்குது அப்படின்னா கட்டாயம் உங்களுக்கு வந்து இந்த பங்குச்சந்தை வந்து ஒரு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ஒரு பிளாட்ஃபார்மாக இருக்கும். அந்த பிளாட்ஃபார்மை நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கு ஹெல்ப்பாக நான் உங்களுக்கு சில விஷயங்களை வந்து நான் கொடுக்குறேன் ஃப்ரீ ஆஃப் நாலேஜில். இதில் வந்து நான் வந்து மற்ற சேனல் மாதிரி நான் பேமெண்ட்டாக வாங்கிக்கிட்டு நான் கொடுக்குறேன் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. என்னுடைய ஃப்ரீ ஆஃப் நான் கற்றுக்கிட்ட இந்த 4.5 வருடமாக நான் மார்க்கெட்டை கற்றுக்கிட்டு எவ்வளோ இழப்புகள், பண இழப்புகள், நேர இழப்புகள், உடல் உழைப்பு இழப்புகள் எல்லாத்தையும் நான் அர்ப்பணித்து நான் சில விஷயத்தை வந்து நான் கொண்டு வந்திருக்கிறேன். ஸோ அதுக்கு பின்னாடி நான் கற்றுக்கிட்ட அந்த ஒரு விஷயத்தை நான் உங்களுக்கு கொடுக்குறேன். நீங்கள் அதனுடைய ஒர்த்து எந்த அளவுக்கு இருக்குங்கிறத ஃபீல் பண்ணி நீங்கள் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
நிம்மதியான வாழ்வியலை வாழ்கிறவங்களுக்கான ஒரு பிளாட்ஃபார்ம் இந்த பங்குச்சந்தை. தேவையில்லை எனக்கு. நான் இன்றைக்கி 500 ரூவா நிறுவனத்தில் வாங்குறேன், நிறுவனத்தில் எனக்கு எந்த ப்ரெஷரும் இல்லை. ஒரு நாளைக்கு நான் சுயமாக தொழில் பண்ணுறேன், 1500 ரூவா எனக்கு வருது, என் குடும்பம் நிம்மதியாக போகுது அப்படின்னா நீங்கள் அதில் கண்டினியூ பண்ணலாம். பட் எந்த ஒரு வேலையும் நமக்கு சரியான முறையில் அமையலை, ஒரு நிறுவனத்துக்கு இல்லை அதிக ப்ரெஷராக இருக்குது, சுய தொழிலும் நமக்கு செட் ஆகலை, ஆனால் நம்ம படிச்சிருக்கிறோம், ஏதாவது ஒன்று பண்ணணும், அதுவும் பங்குச்சந்தை அறிவும் கொஞ்சம் நஞ்சம் இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கு என்னுடைய சேனல் வந்து ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு வழிகாட்டுதலாக கட்டாயம் இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஆச்சரியமும் இல்லை. இது என்னடா இவனே வந்து பெருமை பேசிக்கிறான் அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். பட் உண்மை என்னவோ அதை நான் வந்து வெளிப்படையாக சொல்கிறேன். ஸோ அதனால் நீங்கள் இந்த சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் இந்த சேனல் இப்படி ஒரு கண்டென்ட் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் Telegramல போயிட்டு அந்த 60 நாள் நான் என்ன சொல்லியிருக்கேன், என்னுடைய லெவல்ஸ் எந்த அளவுக்கு ஒர்க் ஆகிருக்குங்கிறதெல்லாம் நீங்கள் பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் இந்த சேனலை ஒரு நபருக்கு கொடுக்கலாமா வேணாமா, தகவலை தெரியப்படுத்தலாமா வேணாமாங்கிறத பார்த்துக்கோங்க. இன்ட்ரெஸ்டட் பீப்புள் மட்டும் இந்த சேனலை ஃபாலோ பண்ணிக்கிட்டாவே போதும். அதாவது பங்குச்சந்தைக்கு அப்பாற்பட்ட ஒரு நபர் பங்குச்சந்தைக்குள்ளே உள்ளே வந்து அவர் இந்த சேனலை ஃபாலோ பண்ணி வரலாம் வருவாரா என்னன்றது எனக்கு தெரியல. பட் ஆனால் இந்த பங்குச்சந்தையில் எவ்வளோ பேர் அவங்க கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிற பணத்தை ஒரு அடிப்படை அறிவு கூட இல்லாமல் வந்து இழந்துட்டு போயிட்டு இருக்கிறாங்க. அவங்களுக்கு இந்த சேனல் ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான சேனலாக இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு ஐயமும் இல்லை. ஸோ நீங்கள் அந்த சேனலை வந்து ஆதரவு கொடுத்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் இந்த சேனல் வழியாக நான் ஏதாவது ஒரு கண்டென்ட் போஸ்ட் பண்ணுறேன், இந்த சேனல் வழியாக ஏதாவது ஒரு தகவலை நான் கொடுக்குறேன் அப்படின்னா கட்டாயம் அது வந்து உங்களுக்கு சேரும். இந்த சேனலில் வந்து நான் வந்து அடிப்படையாக ஒரு கண்டென்ட் மூலியமாக நான் கொண்டு வந்துட்டாலும் மார்க்கெட் தினசரி நடக்கிற அந்த மார்க்கெட்டை வந்து லைவ் அப்டேட்டை வந்து நான் வந்து Telegramல இன்ச் பை இன்ச்சாக நான் கொடுத்துட்டு வந்துட்டுருக்கேன். ப்ரீ மார்க்கெட் லெவல்ஸ் கொடுத்துக்கிறேன், மார்க்கெட் ஓப்பன் பண்ணுறதுக்கு முன்னாடி எப்படி இருக்குன்னு சொல்கிறேன், மார்க்கெட் ஓப்பன் ஆனதுக்கப்புறம் சென்டிமெண்ட் ஏதாவது சேஞ்ச் ஆகுதான்னு சொல்கிறேன், வால்யூம் எந்த அளவுக்கு பில்டப் ஆகுதுன்னு சொல்கிறேன், லிக்விடிட்டி எந்த அளவுக்கு உள்ளே வருதுன்னு சொல்கிறேன், மார்க்கெட்டோடைய டேரக்ஷனை சொல்கிறேன், பின் பாயிண்டில் இங்கே தான் முடியும்னு சொல்கிறேன். ஸோ இந்த அளவுக்கு சில விஷயங்களை வந்து லைவ் அப்டேட்டாக நான் கொடுக்குறேன். ஸோ நீங்கள் என்னுடைய லைவ் அப்டேட், மார்க்கெட்டில் இருக்க லைவ் அப்டேட்டை நீங்கள் ஃபாலோ பண்ணணும், தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து Telegramஐ ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஒவ்வொரு கண்டென்ட்டாக நான் கொடுக்கும்போது இந்த யூடியூப் சேனலை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது வந்து உங்களுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ அடுத்த வீடியோவில் நம்ம பங்குச்சந்தையை பற்றின அடிப்படையான எங்கேருந்து பங்குச்சந்தைனா என்ன, இதை ஏன் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு யூடியூப் ஒரு சேனல் வழியாக நம்ம ஒரு என்ன சொல்கிறது ஒரு வீடியோ மூலியமாக நம்ம வந்து சந்திக்கலாம். இது வந்து முதல் வீடியோ. இதில் ஏதாவது நான் தவறுதலாக பேசியிருந்தாலும், ஏதாவது நடுக்கத்தோடு நான் பேசியிருந்தாலும் நீங்கள் இதை பொருட்படுத்தாமல் அடுத்த வீடியோக்காக நீங்கள் காத்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.